வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இந்த பொங்கலுக்கு முன்னாடி ஒரு திருவிழா வரும், இப்போ தான் போச்சு. அது பேர் போகி திருவிழான்னு பேர். இந்த போகி திருவிழாவில் என்ன பண்ணுவாங்கன்னா, வீட்டில் வந்து இருக்கிற பழசெல்லாம் போட்டு கொளுத்துவாங்க, பேப்பர் கொளுத்துவாங்க. சில பேர் அந்த கொளுத்துறது ஏன் தெரியாமல் டயரு அது இதெல்லாம் கொளுத்துவாங்க. இப்போல்லாம் சிட்டியில் ரொம்ப பண்ணுறதில்ல, கிராமத்தில் ஒன்றும் பண்ணுறாங்க. எங்கள் சின்ன வயசில் நாங்கள் நெருப்பெல்லாம் வச்சு கொளுத்துவோம். வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணுவாங்க. கிராமத்தில் காவி பெயிண்ட்டு கூட அடிப்பாங்க, வீட்டுக்கு புதுசாக பெயிண்ட் அடிப்பாங்க அந்த சமயத்தில். இப்போல்லாம் ரொம்ப எக்ஸ்பென்சிவ் ஆகிடுச்சு, வருஷத்துக்கு ஒரு வாட்டி வீட்டெல்லாம் பெயிண்ட் பண்ண முடியாது. பட் வீட்டை புதுசாக வைப்பாங்க, துடைப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஏன்னா அடுத்த நாளைக்கு தை மாதம் பிறக்கும். தமிழில் ஒரு செய்யுங் உண்டு, தை பிறந்தால் வழி பிறக்கும்னு. இது எதனால தை பிறந்தால் வழி பிறக்கும்னா, இந்த அறுவடையெல்லாம் முடிஞ்சு முதல் அரிசியிலேருந்து பொங்கல் வைப்பாங்க. அதனால் உங்கள் கையில் பணம் இருக்கும். அதனால் பணத்தினால தான் முக்கால்வாசி கஷ்டங்கள் வருங்கிறதுனால இப்போ தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. பட் இன்றைக்கி நான் பொங்கலையும் தை பிறக்கால் வழி பிறக்கும் அப்படிங்கிற பற்றியும் ரொம்ப பேசலை. அதுக்கு முன்னாடி நடந்த போகி திருவிழா பற்றி பேசுகிறேன். அதே மாதிரி நம்ம துணியெல்லாம் பழசாயிடுச்சுன்னா, எய்தர் அந்த துணி ஒழுங்காக இருந்தால் நம்ம வேறு யாருக்காவது கொடுத்துருவோம். இப்போல்லாம் யாரும் யூஸ்டு க்ளோத்ஸு ரொம்ப போடுறதில்ல. அதனால் சில என்ஜிஓஸ் கலெக்ட் பண்ணுறாங்க, அவங்கள்ட்ட கொடுத்துருவோம். முன்னெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, கீழ்ச்சில் கிழிச்சு வீட்டில் யூஸ் பண்ணுவாங்க. பேசிக்லி இல்லாட்டா அதை கொளுத்திடுவாங்க. வீட்டை துடைக்கிறதுக்கு அதுக்கெல்லாம் கூட கிழிச்சு யூஸ் பண்ணி நான் பார்த்துருக்கேன். அங்கேருந்து மாறி போயிடுச்சு. பட் பேசிக்லி துணி கிழிஞ்சிடுச்சுன்னா இனிமேல் அதை போடுறதில்ல நம்ம. அது மாதிரி வேண்டாத பொருளை போகி அன்னைக்கு நம்ம கொளுத்திடுவோம். ஆஃபீஸ்லலாம் இப்போ அதுக்குன்னு ஒரு தனி எக்யூப்மெண்ட் வச்சுட்டாங்க. எங்கள் ஆஃபீஸ்லேயும் இருக்குது. அது பேர் பேப்பர் ஷ்ரெட்டர்னு பேர். நீங்கள் அதில் போட்டிங்கன்னா வேண்டாத பேப்பர்லாம் அது பீஸ் பீஸாக கிழித்து குப்பைத்தொட்டியில் போட்டுரும். நாளைக்கு வேறு யாராவது படிக்கக்கூடாதவங்க அதை படிச்சுட்டா ப்ராப்ளங்கிறதுனால அதை கிழிச்சி போட்டுருவாங்க. இது மாதிரி மெதுவாக அதை பழசெல்லாம் க்ளீன் பண்ணுறது தான் இவங்களோட வேலை. இது வந்து வெறும் பழசை மட்டும் கிழிச்சு போடுறது மட்டும் போகி கிடையாது. போகிங்கிறது நம்ம மனசை மாற்றிக்கணும். நம்ம ஏதாவது தப்பு பண்ணிட்டோம்னா, ஃபூலிஷ் மிஸ்டேக் பண்ணிட்டோம்னா திருத்திக்கிறதுக்கு அது ஒரு டைம். போன வாட்டி போன வருஷம் நான் என்ன சொன்னேங்கிறது முக்கியம் கிடையாது. இந்த போன வருஷம் என்ன பண்ணேங்கிறது முக்கியம் கிடையாது, நான் என்னத்தை நம்பினேங்கிறது கூட முக்கியம் கிடையாது. அன்றைக்கி அந்த சுச்சுவேஷனுக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொன்னது கரெக்ட். இன்றைக்கி சுச்சுவேஷன் மாறிடுச்சு, ஃபேக்ட்ஸ் புதுசாக வந்துருச்சு. அந்த புது ஃபேக்ட்ஸ் வந்தப்புறம் நான் நினச்சதை மாற்றிக்கிறது தப்பே கிடையாது. என்ன மாதிரி நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு நான் என்னென்னா பப்ளிக்கால சில ஸ்டாக்கை வாங்குன்னு நான் சொல்லியிருப்பேன். பட் இந்த ஸ்டாக்கை வாங்கினம்போது நம்மளுக்கு எல்லா இன்ஃபர்மேஷனும் நம்ம கையில் இருக்காது. நம்மகிட்ட சம்டைம்ஸ் இம்பர்ஃபெக்ட் இன்ஃபர்மேஷன் இருக்கும். இம்பர்ஃபெக்ட் இன்ஃபர்மேஷன்னா சில கம்பெனியை வாங்குறச்ச நம்மளுக்கு அந்த ப்ரமோட்டரை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் இருக்காது. உடனே நம்ம பொசிஷனை நம்ம மாற்றிடுவோம். எனக்கு ரெண்டு வாட்டி ஆச்சு. சவுத் இந்தியன் பேங்க்கில் சடனாக ஒரு எம்டி ரிசைன் பண்ணிட்டார். அவர் வெளியில் எனக்கு பர்சனல் ரீசன்ஸ்னு சொன்னாலும் அவர் ரிசைன் பண்ணது வந்து யூனியன் ப்ரெஷர் தாங்க முடியாமல் ரிசைன் பண்ணிட்டார்னு எல்லாருக்கும் தெரியும், பரவாயில்ல. உடனே அஞ்சு ரூபாய்க்கு வாங்கினேன் சார், பதினாலு பதினஞ்சு ரூபாய்க்கு எக்ஸிட் பண்ண சொல்லிட்டேன். பதினேழு பதினெட்டு வரைக்கும் போச்சு. அதே பேங்க்கு முந்நூறு ஆளை சிஇஓவாக அந்த ஆள் வந்து முன்னாடியே கரூர் வைசியா பேங்க்கில் எம்டி சேர்மனாக இருந்து ரொம்ப மோசமான என்பிஏல ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருந்த பேங்க்கை அவன் டர்ன் அரவுண்ட் பண்ணியிருந்தார். இன்றைக்கி அந்த இருபது ரூபா ஸ்டாக் விலை நூறுரூவா. அதனால் அந்த ஜென்டில்மேனோட திறமை நம்மளுக்கு தெரியும். அந்த திறமை நம்மளுக்கு தெரிஞ்சதுனால நம்ம உடனே என்ன பண்ணுறோம், அவர் டேக் ஓவர் பண்ணோடனே ரெண்டு ரூபா மூணு ரூபா ஏறினாலும் இருபது இருபத்தொரு ரூபாய்க்கு திரும்பி வாங்கிடுங்க. இப்போ நான் சொன்னான், நான் தப்பே பண்ணல, அதனால் நீங்கள் அஞ்சு ரூபாய்க்கு வாங்கி பதினேழு ரூபாய்க்கு விற்றுட்டீங்க, உங்களுக்கு லாபம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். அப்படி சொல்லியிருந்தேன்னா இருபத்தி மூணுலேருந்து முப்பத்தாறு ரூபாய்க்கு போனது நான் மிஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் சில பேர் போட்ட பணத்தை மட்டும் எடுங்கன்னு சொல்லியிருந்ததுனால அவங்க லாபத்தை மட்டும் விற்றுட்டு மீதி பணத்தை வச்சுருந்தாங்க. அதனால் நிறைய பேருக்கு அஞ்சு ரூபாங்கிறது முப்பத்தாறு ரூபாச்சு. இப்போ நான் பண்ணது தப்பா ரைட்டா? என்கிட்ட இந்த இன்ஃபர்மேஷன் படி அவர் யூனியன் ப்ரெஷர்னால விட்றாரு. போர்டு அடுத்ததை யாரை போடுவாங்கன்னு தெரியாது நம்மளுக்கு. அடுத்தவன் போட்டவன் கரெக்டாக இருப்பானாலும் நம்மளுக்கு தெரியாது. ஸோ கரெக்டான ஆளை போட்டோன்னே நம்ம வந்து டிசிஷன் நம்ம மாற்றி பேசுகிறோம். அதனால் சம்டைம்ஸ் இது தப்புன்னு நான் பண்ணலை, சம்டைம்ஸ் நம்ம கம்பெனியை தப்பாக ரீட் பண்ணிவிடுவோம். இந்த கம்பெனியை நம்ம தப்பாக ரீட் பண்ணுறதுனால ரிசல்ட் நம்ம எதிர்பார்த்த மாதிரி போகாது.
அப்போது நம்மளுக்கு ஒரு தைரியம் இருக்கணும், நான் சொன்னது தப்பு, அன்றைக்கி என்கிட்ட இருந்த இன்ஃபர்மேஷனை வச்சு நான் அதை சொன்னேன், அந்த இன்ஃபர்மேஷன் இன்றைக்கி தப்பு, அதனால் நம்ம கரெக்ட் பண்ணிட்டு கரெக்ட் இன்ஃபர்மேஷனாக சொல்லணும். இனிஷியலாக ரொம்ப மோசமாக இருக்கும். நாலு பேர் நம்மளை பார்த்து கிரிட்டிசைஸ் பண்ணுவான், நம்மளை வந்து முட்டா பையன்னு சொல்லுவான், நம்மளோட ஈகோவே படுத்தும். இருந்தாலும் நம்ம அதை ஒத்துக்கணும். ஏன்னா பின்னாடி உங்கள் க்ரெடிபிலிட்டி கீழே விழுந்தாலும் மீசையில் மண் ஒட்டன்னு சொன்னால் உலகம் ஏற்றுக்காது. அட்லீஸ்ட் நீங்கள் தப்புன்னு ஒத்துக்கிருந்தீங்கன்னா முக்கால்வாசி பேர் இவர் உண்மையை பேசுகிறாருன்னு விட்டுருவான். சிரிக்கிறவன் கைக்கு நேராக குப்பி சிரிப்பான். நம்ம நடந்த தப்பை முழு சோத்தில் பூசணிக்காய் மறைச்சோன்னா நம்ம பின்னாடி எல்லாரும் சிரிப்பான், நம்மளுக்கு முன்னாடி சிரிக்க மாட்டோம். அதாவது ட்ரெஸ் இல்லாத ஒரு எம்பரரை ஒரு சைனீஸ் கடை வரும், ஒரு டெய்லர் வந்து ட்ரெஸ்ஸே தைக்காமல் அந்த எம்பரரை பார்த்து எல்லாரும் பயப்படுறவங்களை பார்த்து அமனமாக நிற்க வச்சு இது சூப்பராக ட்ரெஸ் இருக்குன்டுவான். யாருமே சொல்ல மாட்டாங்க. கடைசியில் ஒரு சின்ன பையன் கையை தட்டி சிரிச்சிருவான். அப்புறம்தான் எல்லாருமே சொல்லுவாங்க இந்த எம்பரர் அமனமாக நிற்கிறான்னு. அதே மாதிரி நம்மளே நம்ம தப்பை ஒத்துக்கிட்டு நம்ம அமனமாக நிற்கிறோம்னு சொல்லிக்கிறது பெட்டர் தென் மூணாவது மனுஷன் உங்களுக்கு காட்டுறது. ஜான் மேனார்ட் கீன்ஸ்னு ஒரு பெரிய நிபுணர் இருந்தார். இன்றைக்கி நம்ம தெரிஞ்ச எக்கனாமிக்ஸில் முக்கால்வாசி நம்மளுக்கு சொல்லி கொடுத்தது அவர் தான். அவர் சொல்லுவார், when the facts change I change my mind sir. அதாவது ஃபேக்ட்ஸ் மாறினா என்னோடய பொசிஷனை நான் மாற்றிக்கிறேன், நீங்கள் என்ன சார் பண்ணுவீங்கன்னு கேட்குறான். ஃபேக்ட்ஸ் மாறிடுச்சுன்னா கூட கொட்டுற மழையில் என்ன சொல்லுவீங்க, கொடையை பிடிக்க மாட்டேன்னு சொல்ல முடியாது. கார்த்தால வீட்டை விட்டு கிளம்புறச்சு வெயிலாக இருந்தது, சாயங்காலம் மழை கொட்டுதுன்னா எங்கேயாவது கொடை கிடைக்குமான்னு பார்த்து கொடையை பிடிக்கிறது தான் நம்மளுக்கு கரெக்டு. அதனால் ஈகோங்கிறத நம்ம தான் அடைக்கணும். இந்த தப்புங்கிறத நம்ம ஐடென்டிஃபை பண்ணலைன்னா நம்மளை தான் முட்டாளாயிடும். போன வருஷம் நம்ம நினச்சது இந்த வருஷமாக உண்மையாக இருக்கணும்னு அவசியமே கிடையாது. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க, கீழே உங்கள் கமெண்ட்ஸ் எழுதுங்க. முடிஞ்சால் இந்த வீடியோவை சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. அடுத்த ஈவெண்ட் எங்கே போடலான்னு நம்ம டிசைட் பண்ணி டீம் கேட்டுட்டு இருந்தாங்க. ட்ரிவாண்ட்ரம்க்கு அப்புறம் எங்கே போடலான்னு. ஜனவரி மந்தில் எங்கேயும் போட வேண்டாம்னு டிசைட் பண்ணிட்டோம். ஸோ பிப்ரவரி மாதத்தில் திரும்பி துபாயில் ஈவெண்ட் போடலான்னு டிசைட் பண்ணியிருக்கோம். ஸோ பிப்ரவரி மாதத்தில் துபாயில் உங்களை சந்திக்கிறேன். எமிரேட்ஸில் இருக்கிறவங்க எல்லாருமே வரலாம். துபாயில் வந்து டுவெண்ட்டி ஃபோர்த்து பிப்ரவரி ஈவினிங் ஒரு மூன்றரை நாலு மணிக்கு மீட்டிங் இருக்கும். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில் ஐடிலையும் கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ உங்களை இருபத்தி நாலாம் தேதி பிப்ரவரி துபாயில் நான் சந்திக்கிறேன்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.